2t² - 5t - 3, 2t² - 18. இதை வந்து மீ.பொ.ம கேட்டிருக்காங்க. முதல்ல ஒரு நம்பர் எடுத்துக்கலாம். 2t² - 18. இதை காரணிப்படுத்தணும்னா என்ன பண்ணணும்? இதில் இருக்கிறதுலே ரெண்டு நம்பருக்கு சேமான இருக்குது, ரெண்டை வெளியில் எடுத்துட்டோம்னா இங்கே டி ஸ்கொயர் இருக்கும், இங்கே மைனஸ் 9 2 18, அப்போ 9 இருக்கும். ரெண்டை வெளியில் எடுத்துகிறோம்ல. அடுத்து இந்த 9 வந்து எப்படி எடுத்துகிறோம்? டி ஸ்கொயர் மைனஸ் 3 ஸ்கொயர்னு எழுதுறோம். 3 ஸ்கொயர்னா 9, 3 9. அடுத்து இது a square minus b square ஃபார்முலாவில் இருக்குது. அப்போ a plus b a minus b அப்படி எழுதிடுறோம். அப்போ மொதல் இதை காரணிப்படுத்தியாச்சு. ரெண்டாவது எழுதிக்கலாம். இப்போ காரணிப்படுத்தணும் போது இந்த ரெண்டையும் மூணையும் பெருக்கிறோம். -6, இங்கே -5. ரெண்டு நம்பரை பெருக்கினா -6 வரணும், ரெண்டு நம்பரை கூட்டினா -5 வரணும். அப்போ ஓர் ஆறு ஆறு மைனஸ் இருக்குது. அந்த ஆறுலேருந்து ஒன்று கழிச்சோம், மைனஸ் இருந்துச்சுன்னா மைனஸ். அப்போது இந்த -5 டிக்கு பதிலாக ப்ளஸ் டி மைனஸ் 6 டின்னு எழுத போகிறோம். முன்னாடி என்ன இருக்குது? 2 டி ஸ்கொயர் இருக்குது, கடைசியாக -3ன்னு இருக்குது. இப்போ மொதல் ரெண்டு நம்பரில் சேமாக என்ன இருக்குது? டி இருக்குது. டி வெளியில் எடுத்தோம்னா 2t + 1, அவ்வளோதான். அடுத்து -3 வெளியில் எடுத்தோம்னா என்ன இருக்குது? 2t + 1. ஏன்னா மைனஸ் தான் வெளியில் எடுத்துட்டோமே. இப்போ இங்கே ரெண்டு சேமாக இருக்கிறதுனால மற்ற ரெண்டையும் எழுதிக்கலாம். டி மைனஸ் 3, இந்த ரெண்டையும் சேர்த்து எழுதிக்கலாம். T minus 3 2t minus 1 plus 1 அப்படின்னு எழுதிக்கிறோம். ஏன்னா ரெண்டு சேமாக இருக்குல்ல. இப்போ இது இதோட காரணிகள். இப்போ ரெண்டுக்குமே மீ போமேன்னு கேட்டிருக்கா. அப்போ முதல்ல உள்ளதை கொடுத்துருக்க எழுதிக்கலாம். 2 t plus 3 t minus 3. இங்கே என்ன இருக்குது? டி மைனஸ் 3 ஏற்கனவே எழுதிட்டோம், அதனால் அதை விட்டுறலாம். ஒரே விஷயம் தானே. 2t + 1, இதுதான் இதோட காரணிகள். இது எங்கே இருக்குது அப்படின்னா ஆப்ஷன் சியில் இருக்குது.